அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் சமீப காலமாக இந்த பாஜக அரசுக்கு எதிராக தமிழருக்கு விரோதமான கட்சி பாஜக அப்படின்னு தொடர்ந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டே வருது. சமீபத்தில் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரதமர் மோடி அவர்களே தமிழர்களை வந்து திருடன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு பிரச்சாரம் அதிக அளவில் இங்கே முன்னெடுத்துட்டு தமிழ்நாட்டை அவமதிச்சிட்டாருன்னு சொல்லி. உண்மையிலே இந்த பிரதமர் மோடி அவர்களே தமிழர்களை வந்து அவமதிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஒரிசா மாநிலத்தில் அதில் ஒரு பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்ட போது அங்கே இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளும் அரசில் அதிகாரத்தில் இல்லாமல் பின்னாடி ஒரு அதிகாரியாக இருந்து ஒரு நபர் வந்து அந்த அரசை ஆட்டி படைக்காரு. அந்த ஆளுங்க அரசுகிட்ட இருந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நலத்திட்டங்கள்லாம் அந்த நபர் தடுக்கிறாரு. இவர் ஒரு மோசமானவர் அப்படின்னு சொல்லி அந்த நபர் மேலே குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார் பிரதமர் மோடி அவர்கள். இதில் என்னென்னா, அந்த நபர் ஒரு தமிழராக இருந்த காரணத்தினால அந்த நபர் மே மேலே குற்றஞ்சாட்டுறது பூரா இங்கே இருக்கிற திராவிட ஆதரவு ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தமிழர் மேலே குற்றம் சாட்டுறதா சொல்லி இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திசை திருப்பிட்டு இங்கே வந்து மொ தமிழர்களும் திருடன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்துருக்குது. உண்மையிலேயே அங்கே இருக்கக்கூடிய நபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழராக இருந்த மற்றபடி அவர் வந்து உண்மையிலேயே அந்த ஆளுங்க அரசுக்கு பின்னாடி இருந்து இயக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். அதை தான் அவர் குறிப்பிட்டிருந்தார் ஒழிய மற்றபடி அவர் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழர்கள்லாம் இப்படி தான் அப்படி தான் சொல்லி என்றைக்குமே சொன்னது கிடையாது, எங்கேயுமே சொன்னது கிடையாது. இந்த திமுக பார்த்திங்கன்னா தமிழருக்கு ஆதரவான கட்சி அப்படின்னா சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சாம் பிட்ரோட்டோ அப்படிங்கிற ஒரு நபர் வட இந்தியர்கள்லாம் சைனர்கள் போல இருக்காவும் தென்னிந்தியர்கள்லாம் ஆப்பிரிக்கர்கள் ஆப்பிரிக்கர்கள் போல் கருப்பாக இருக்கிற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். அப்போம்லாம் இந்த திமுக அரசு எந்த ஒரு எதிர்வினையுமே ஆற்றலை, கடுமையான கண்டனங்களே தெரிவிக்கலை. அதுக்கு புதுசாக ஒரு விளக்கம் கொடுத்தது இந்த திமுக தான். என்னென்னா, அதாவது அவர் வந்து நிலப்பரப்பை தான் சொன்னார், மக்களை சொல்லலை அப்படின்னு சொல்லி புதுசாக நில ஒரு விளக்கம் கொடுத்தது. இதே திமுக தான் நம்ம இன்னொன்று நினைவுபடுத்தி பார்க்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இலங்கை தமிழர் படுகொலை நடந்தப்போ அந்த க காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சுட்டு இலங்கையில் தமிழர்கள்லாம் கொத்து கொத்தாக சாகிறத வேடிக்கை பார்த்த கட்சி தான் இந்த திமுக. ஆனால் இதே திமுக தான் உண்மையிலே தமிழர் மேலே அக்கறை இருந்தால் இன்றைக்கி ம மத்தியில் பார்த்திங்கன்னா பல தமிழர்கள் முக்கியமான பதவியில் இருக்காங்க. உதாரணத்துக்கு இல கணேசன், எல் முருகன், ஜெய்சங்கர் இப்படி போன்ற நிர்மலா சீதாராமன் போன்ற பல பேர் பார்த்திங்கன்னா தமிழர்கள் முக்கியமான பதவியெலாம் இருக்காங்க. ஆனால் இவர்கள்லாம் என்றைக்குமே பார்த்திங்கன்னா இந்த திமுக வாழ்த்து சொன்னதே கிடையாது. அது கண்ணுக்கும் தெரியாத போல இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம மத்திய அரசு பாஜக அரசு ஆளக்கூடிய குஜராத்திலாம் பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் தமிழராக இருக்காங்க. அவர்கள்லாம் என்றைக்குமே பார்த்திங்கன்னா இந்த வாழ்த்து சொன்னதே கிடையாது இந்த திமுக அரசு. அதுபோக மும்பையில் ஒரு துறைமுகத்துக்கு ராஜராஜன் சோ சோழனோட பேரே பார்த்திங்கன்னா துறைமுகத்துக்கு வச்சுருக்குது. ஆனால் அதெல்லாம் ஒரு நாளுமே பார்த்திங்கன்னா இந்த திமுக வாழ்த்து சொன்னதே கிடையாது, தமிழ்நாட்டோட பெருமையை மற்ற மாநிலங்களுக்கு எடுத்து சென்றிருக்காங்க அப்படின்ட்டு. அதுபோக நம்ம பாராளுமன்ற திறப்பு விழாக்கு தமிழ்நாட்டிலேருந்து செங்கோலையும் வர வச்சு, அதுபோக இங்கே இருக்க துறவிகளையும் வர வச்சு அங்கே வந்து கௌரவப்படுத்தி ஒரு இதாக பண்ணாங்க மத்திய அரசு. அப்போம்லாம் அந்த பா திமுக அரசுக்கு பார்த்திங்கன்னா அதை வாழ்த்து சொல்லணும்னு அக்கறையே இல்லை.
அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒன்று சம்பவம் அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று நடக்கிறத பிடிச்சிக்கிட்டு ஒட்டுமொத்தமாக தமிழருக்கு எதிரான கட்சி பாஜக அப்படிங்கிற பிம்பத்தை தொடர்ந்து கட்டமைக்கப்படுது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சில ஊடகங்களும் இதுக்கு துணை போயிட்டுருக்குது. உண்மையிலே இதுக்கெல்லாம் தக்க பதிலடி தமிழக பாஜக தான் கொடுக்கணும். இல்லைன்னா தமிழ்நாட்டில் பாஜக வந்து தமிழருக்கு விரோதமான கட்சிங்கிறத பிம்பம் ஆழமாக மக்கள் மனசில் பதிய வச்சிடும் திமுக.